கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காணொலியை ஏன் நான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் இந்த மகிமையை குறித்து சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
கர்த்தருடைய மகிமை கேருபீனின் மேலிருந்து எழும்பி ஆலயத்தின் வாசற்படியிலே வந்தது. ஆலயம் மேகத்தினாலே நிறைந்திருந்தது. பிராகாரமும் கர்த்தருடைய மகிமையின் பிரகாசத்தினால் நிரம்பிற்று.
இந்த வசனம் சொல்லுகிறது. இப்போ நல்ல கவனிங்க, கர்த்தர் வரும்பொழுது மகிமை வருதா அப்படின்னா, கர்த்தர் வருவதற்கு முன்பதாகவே கேருபீன்கள் அங்கே வந்து விடுகிறார்கள். ஏன்னா அதுக்கு வேதம் சொல்லுகிறது, அது காப்பாற்றுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த கேருபீன்களுக்கு பேரு அது காப்பாற்றுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப். அப்போ இந்த கேருபீன்கள் வந்து கர்த்தர் வரப்போறார் அப்படின்னா முதல்ல வந்து என்ன செய்யணும்னா, அந்த மேகம் அப்படி வரும். மேகம் வந்த உடனே இந்த மகிமை வரும். மகிமை வந்த உடனே கர்த்தர் வருவார். இதுதான் நம்ம யாத்திராகமம் 24ஆம் அதிகாரத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ மேகம் வந்து அப்படி இறங்கும், மகிமை இறங்கும், அதுக்கப்புறம் தான் கர்த்தர் வருவார். அப்போ மேகம் மகிமை எதிலிருந்து வருது? கேருபீன்கள் மேலிருந்து வருகிறது. இந்த கேருபீன்களிலிருந்து வருகிற மேகம் எவ்வளவு முன்னாக சென்று தேவனுக்கு ஒரு பெரிய வழி ஆயத்தம் பண்ணுகிறது தெரியுமா? கர்த்தர் வரணும்னா இப்ப ஒரு கர்த்தர் வர்றாரு அப்படின்னா அதுக்கு முன்னால கேருபீன்கள் போயிடும், மகிமையோடு போகும். அப்படி மகிமைக்கு பின்னால கர்த்தர் வருவார். அந்த மகிமை எல்லா இடத்தையும் மூடிரும். ஆம், அந்த ஆதாமை மூடியிருந்த மகிமை, மோசே மூடியிருந்த மகிமை. மோசே பாருங்க, மகிமை மூடியிருந்து மோசேயோட கர்த்தர் பேசினார் இல்லையா? ஆனா அவன் சொல்றான், யாத்திராகமம் 33ஆம் அதிகாரத்தில் 18ஆம் வசனத்தில் சொல்றான், ஆண்டவரே உம்முடைய மகிமை நான் பார்க்கணும், உம்முடைய முகத்தை நான் பார்க்கணும் அப்படின்றான். முகமுகமாக தானே பேசினாரு அப்படின்னு அர்த்தம்? மகிமை மூடி இருந்துச்சு, முகமுகமா பேசினார். அவரை நேரில் பார்த்த யாரும் உயிரோடு இருந்ததே இல்லை. என்னை காண்கிறவர்கள் மரித்து போவார்கள். அதனால மோசேக்கு ஒரு ஆசை, நான் உம்முடைய முகத்தை பார்க்கணும், உம்முடைய முகத்தை பார்க்கணும். முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துங்கிறத அடுத்த காணொலியில் நாம் பார்ப்போம். அதையும் கண்டிப்பாக போடணும். முகத்தை மோசே பார்த்தானா? கர்த்தர் முகத்தை காட்டினாரா? ஆமா காட்டினாரு. மோசே முகத்தை பார்த்தான். அது என்ன சம்பவம்? அது அடுத்த காணொலியில் பார்ப்போம். இப்போ இந்த மகிமை என்ன செய்யுதுன்னா அப்படியே வந்துச்சு. இந்த மகிமை வந்ததுனால இன்னைக்கு நிறைய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இல்லை, ஜெபம் உங்களை அப்படியே அந்த அந்த பிரசன்னத்தோடு கூட உங்களை நிரப்பும் போது அந்த மகிமை இறங்கி வரும். மகிமை வரும்பொழுது உங்களை அறியாமலே ஜெபிப்பீங்க, உங்களை அறியாமலே ஆராதிப்பீங்க. அதாங்க மகிமை. அதான் மகிமை. மகிமை வந்துட்டுனா என்னது? நீங்கள் என்ன பேசுறீங்க? அந்த அந்நிய பாசைகள் கூட இந்த மகிமை இறங்கும் பொழுது என்ன நடக்கு நீங்கள் தெரியாமல் பேசிட்டு இருப்பீங்க. அதில் தீர்க்க தரிசனம் வரும், தீர்க்க தரிசன வார்த்தை வரும், வெளிப்பாடு வரும், ரகசியங்கள் வரும், மறைபொருள் வரும். எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறதற்கு தேவன் இந்த மகிமை தான் என்ன செய்கிறார், முன்னே கொண்டு வருகிறார். சோத்திரம். பெந்தேகோஸ்தே நாள்ல அக்கினி இறங்கிச்சுல, என்ன அக்கினி? இந்த மகிமையின் அக்கினி தான். சோத்திரம். அதனால இதில் மேல நம்ம கவனமாக இருக்கணும். சோத்திரம். மகிமை இறங்குனா கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரும், காவல் வரும், மகிமை வரும், பிரசன்னம் வரும், ஆரோக்கியம் வரும், நல்ல நீடித்த வாழ்வு உண்டாகும். சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான மன நிறைவோடு இருக்கிற அந்த நாட்களுக்காய் உமக்கு நன்றி. உம்முடைய மகிமைகள் மேல் தங்கி இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த மகிமையோடு கூட நடத்துவீராக ஆண்டவர், நீர் பேசுவீராக. அப்படி சத்தத்தை கேட்கட்டும். ஆசீர்வாதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.